வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு பதினைந்து, கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று மாலை ஆறு பதினொன்று வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் இன்று காலை ஆறு பதினான்கு வரை சித்த யோகம், பின்பு மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி குழப்பங்கள் தீரும். பரணி பொருள் வரவுகள் அதிகமாகும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பொருள் வரவுகளில் மாற்றங்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். ரோஹிணி அனுபவங்கள் கிடைக்கும். மிருகசிரீஷம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் மாற்றமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷ மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை மனக்கசப்புகள் நீங்கும். புனர்பூசம் திறமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் நிதானம் தேவை. பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். இடமாற்றம் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் தடைகள் விலகும். பூரம் ஆதரவுகள் கூடும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை மேன்மைகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நிம்மதியான நாள். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் கௌரவங்கள் கூடும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும்.
வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் கௌரவங்கள் ஏற்படும். நம்புங்கள், நினைத்த காரியம் நிறைவேறும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றமைத்து செயல்படுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான கௌரவங்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகர விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் திறமைகள் அதிகமாகும். கேட்டை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை உடன் பிறந்தவர்களின் ஆதாயங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் ஏற்படும். அலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் தேகநலன் சீராகும். உத்திராடம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகர ராசி
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் உருவாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். குழப்பங்கள் நீங்கும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். பணியில் அலைச்சல்கள் அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் கவலைகள் தீரும். திருவோணம் குழப்பங்கள் விலகும். அவிட்டம் அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வீட்டில் ஆதரவுகள் அதிகமாகும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். அனுகூலங்கள் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தடைகள் நீங்கி வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். தேகநலன் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.